Low Budget வண்டி நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. அவங்களுக்காக ரெண்டாயிரத்தி பத்து model Pondicherry registration Tata Indica single owner வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மட்டுமே கொடுக்க போகிறோம். வெளி மார்க்கெட்லாம் இன்றைக்கி தொண்ணூறாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. அப்படியே பாதி விலைக்கு கொடுக்க போகிறோம் சார். வண்டியுடைய ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தோம்னா ஒரே ஓனர் வண்டி சார், சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது, வண்டி ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் நல்ல கண்டிஷனில் இருக்கும். லக்கேஜ் கேரியரோட டிக்கியில் மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்கும் சார். ஏன்னா வாடிக்கையாளருக்கு குறைஞ்ச விலையில் வண்டி கொடுக்கணுன்ட்டு இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். வண்டி இப்போ தான் வந்திருக்கு பாருங்கள், எல்லாமே வீடியோவில் காட்டிடுறோம். இன்றைக்கி உடைப்புக்கே ஐம்பதனாயிரரூவா கிட்ட வண்டி எடுக்கிறாங்க சார். நாற்பத்தையாயிரத்துக்கு டீசல் வேரியண்ட் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ஓன் போர்டு வண்டிங்க. லெதர் சீட் கவரோட உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், கம்பெனி சீட் கவரோட வரும் சார். லெதர் சீட் கவர் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும். பியூர் ஓன் போர்டு வண்டி சார். பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் எல்லாமே இருக்கும் வண்டியில். நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார். வெறும் நாற்பத்தையாயிரம் ரூபாய்க்கு ஒரே ஓனர் டீசல் வேரியண்ட் வண்டி. அபிகார்ஸில் வீடியோ போட்டிருக்கோம். நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. நெகோஷியபிள் கிடையாது சார். இந்த வண்டி ஃபிக்ஸடு ப்ரைஸ் தான். ஏன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் கேட்டிருக்காரு. வெறும் நாற்பத்தையாயிரம் ரூபாய் ஃபிக்ஸடாக அந்த வண்டி கொடுத்துடலாம் சார். லாங்கில் எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். மறுபடியும் சொல்லிடுறேன் சார் வண்டி டீட்டெயிலு. இந்த வண்டி பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஓன் போர்டு வண்டி, நீங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஏன்னா இந்த ரேட்டுக்கெல்லாம் வெளி மார்க்கெட்டில் வண்டி கிடையாது சார். அபிகார்ஸில் மட்டும் தான் அந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறோம். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் சார். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது. லாங்கில் நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டு போகலாம்.